கல்யாணம் மட்டும் மூடி இந்த வெச்சுக்கிறது எல்லாம் வேணாம் அடி கழுதை பிசாசு என்ன புலி பாண்டி உனக்கேங்க ஒண்ணும் படல லேசா ஒரு கிண்ணிதே அரகி போச்சு என்னது நல்ல எனக்கு கால

அப்படியே வடச்சட்டையில போட்டு வறுத்து சிட்டு குருவிலேகி செஞ்சு கொண்டு வா. ஹ்ம். கழுது குடி தலையா? என்னடா பாக்குற இல்ல, இது சுட்ட குருவியா, சுடாத குருவியா? இவன் பெரிய கேபி சுந்தராம்பா, சுட்ட பலமா, சூடான பலமான்னு பார்க்கறான். கழிலன்றா, இதனே உசுரோட తిணால் ತಿnபுடுவே. என்னமோ பெருசா புலி அடிச்சது மாதிரி பேசுறியே. டேய், உன்ன சுட்டு சூப் வெச்சிரேன். சூப் ஆகி போது சொல்றேன் நான். ஐ ப்ரேடி சூட்.

வீட்டு சொந்த மயில் ஆ தாடி அடியா தாடி அடுத்த ஞாபகத்துக்கே அவன் என் பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடுறவன் பாட்டு பாட வேண்டிய நான் சும்மா இருக்கேன் நினைச்சு போன வயசுல பாட்டு கேக்குதா நான் வயசுக்கு வந்து எவ்வளவு நாளாச்சு தெரியுமா இதெல்லாம் நீ சொல்லவே இல்ல சித்தப்பு எனக்கு நேத்து பையலாம் கல்யாணம் முடிச்சுட்டு குழந்தைய தூயிடுவாங்க பேரம் பேத்தி பாக்கணும்னு ஆசை வேணாம் அதுக்காக எனக்கு அறிவே

உன் வீட்டுக்கு என்ன சாப்பிட கூப்பிட்டிருக்கா இல்ல ஒரு வார்த்தைக்கு சாப்பிட்டீங்களா சித்த பொண்ணு கேட்டிருக்கேடா சரி சித்தப்பு இனிமே எங்க கண்டாலும் சாப்பிட்டீங்களான்னு கேக்குறேன் ஆனா இன்னைக்கு மட்டும் நம்ம வீட்டை சாப்பிட்டு போறேன் அது என்னது இலையாது கொண்டாங்க அடேங்கப்பா அப்பா இங்கப்பா என்ன நாலடி ரெண்டங்குல ஓ சைஸ்க்கு ஒரு இலை வாங்கிருக்க இது என்ன சாப்பிடவா இல்ல விரிச்சு படுக்கவா ரெண்டுதான் ரெண்டுக்கு இதுலயே போயிடுவா அடிக்கடி ஆயிரம் வசதிகள் வீட்டில் இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகமுடாப்பா என்ன கேட்சு ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்பு கேட்டு கேடா என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா

அவ ஆத்தா வீட்டுக்கு போய் பிள்ளையோட ரெண்டு மாசம் ஆச்சு ஊர்ல பொங்க வருது புதுப்பானையில பொங்க வச்சு கதவ தலையில ஏத்தி வச்சு முன்ன விட்டு பின்னழகு நினைச்சேன் எந்த சிரிக்கு கண்ணு பட்டுச்சோ நம்ம வீட்டுக்கு இப்படி வந்து விடுஞ்சிருச்சு சும்மாவே ஊர் சிரிக்கிங்க வெறுவாயம் இல்லைவாளுக அவள் கடைச்சா விடுவாளுகளா நான் தான் அவளா வாழா வெட்டியாக்கி ஆக்கி ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிச்சேன்னு என் தலையை போட்டு உருட்டுறாளுக

வாக்குல கட்ட கழுதையே போக்கலை விட்டுதான் திருப்பணும் அவதான் கொட்டு போயிட்டாலும் அவன் ஆத்தாளுக்கும் அறிவில்லாம போச்சு இங்க இருந்து போய் கூட்டு வரத்துக்கும் எந்த நாதியும் இல்ல பத்தலா இருந்தாலும் தொத்தலா இருந்தாலும் பார்க்கப்பட்டு வந்தவளை வச்சு வாடுறதா மனுஷனுக்கு அடையாளம் முக்கா தொட்டுக்கு உதவுல முத்தத்துல கட்டி வச்சு பாக்குறதுதான் நமக்கு மரியாதை கடைசி காலத்துல பேரம்பேத்திகளை பார்த்து டீ மூத்தரை தள்ளி போட்டுட்டு கண்ணை மூடலான்னு நினைச்சேன்

சரி சரிங்க சொன்னா இருக்கு இஷ்டம் எங்கும் குத்துங்க மருந்துள்ள எடுத்து உள்ள வைப்பா சரிங்களா பாண்டியா ராசையா வந்துட்டான் டாக்டர் அம்மா இனிமே நம்மளை சரியாவே கவனிக்க மாட்டாங்க பாரு அதுக்கே நீ நம்பியார் மாதிரி ஆயிட்ட நாளைல இருந்து நீயும் சைக்கிள்ல வா பேண்ட் போட்டுக்கு அப்புறம் பாப்போம் ட்ரை பண்ணி பாக்குறேன் ஓய் என்ன ஆடிட்டு இருக்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லதா இருந்த டாக்டர் அந்த மாட்டு ஊசி எடுங்க ஒண்ணு இல்லையா ஒண்ணு இல்லையா நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் டாக்டர் நீங்க கேட்ட மருந்தெல்லாம் பஞ்சாயத்து ஆபீஸ்க்கு வந்துச்சு

அங்கேயும் சோத்துக்குதானா ஏண்டா மலைக்கு போகும்போது நீ எதுக்கு எச்சரி எடுத்துட்டு வர்ற சாமி ஐயப்ப சாமி பத்து வாட வர பேசாதீங்க எனக்கு கோவத்துரும் சாரி சாமி ஓகே சாமி சாமி எங்களுக்கு தான் வேண்டுதல் சாமி மலைக்கு போற சாமி நீங்க எதுக்கு சாமி வர்றீங்க புளிப்பால் கொண்டு வரதா அடிக்கு பெரிய ஐயப்ப